ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒரு பக்கத்தின் நீளம் நூறு சென்டிமீட்டர் ஆகவுள்ள ஒரு சதுரத்திலிருந்து எண்பது சென்டிமீட்டர் நீளமும் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வகம் வெட்டி நீக்கப்பட்டுள்ளது. ஒரு செவ்வகத்தை வெட்டி நீக்கிட்டாங்க. தொடக்க சதுரத்தின் பரப்பளவு தொடர்பாக செவ்வகத்தின் பரப்பளவு சதவீதம். சதவீத கேள்வி வார அடிக்கடி. சரியா? ஓகே, இது நாங்க சாப்டர் கிளாஸ் எங்களோட தியரி கிளாஸ்லயே நாங்க பார்ப்போம். சதவீதத்துல ஆஹ் அதுலயும் நாங்க கொஸ்டின் செய்வோம். சரியா? அது உங்களுக்கு பயிற்சிக்காக நாங்க செய்வோம். சரி, இப்ப இதுக்கு என்ன ஆன்சர்? அது செஞ்சவங்க சொல்லுங்க. யாரும் செய்யலையா? ஓகே, கொஞ்சம் டவுட்னு சொல்லிருக்கீங்க சுதர்ஷினி. ஓகே, டவுட்டுனா பிரச்சனை இல்லை, நாங்க டவுட்டை கிளியர் பண்ணுவோமா? ஓகே, லுக்ஷி சொல்லியிருக்காங்க அறுபது வீதம். ஓகே, மூணாவது சொல்லியிருக்காங்க. ஏ மத்தாக்கள் சொல்லுங்க, ஆன்சர் தெரியலாட்டியும் பிரச்சனை இல்லை, போடலாமே. தெரியல, விளங்கல, ஓகே செய்யல, ஓகே அது பிரச்சனை இல்லையா? சரி, அப்ப நாங்க இந்த கேள்விக்கு போவோமா? ஒரே ஒரு நபர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க, நாங்க செக் பண்ணுவோம் நீங்க பண்ணது சரியா தவறான்னு செக் பண்ணுவோம். இப்ப நாங்க இந்த கேள்வியை எப்படி அணுகலாம்னு சொன்னா பாருங்க, சதுரம்னு சொன்னா நீங்க என்ன விளங்கி கொள்ளுங்க? முதல்ல சதுரம் என்ற தலை என்ன விளங்கி கொள்ளுங்க? அதே அனைத்து பக்கங்களும் சமன், அதானே சதுரம் அப்படித்தானே? நீளம் அகலம், நீளம் அகலத்துக்கு சமன் அல்லது அனைத்து பக்கங்களும் சமன், அதானே சதுரம்ன்ற கமனான தியரியா தானே? ஓகே, இது நூறு தர நூறு சென்டிமீட்டர் உள்ள ஒரு சதுரம், நூறு சென்டிமீட்டர் தர நூறு சென்டிமீட்டர். சரியா? இப்படி ஒரு சதுரம் இருக்கும். இந்த சதுரத்துல என்ன செய்ய போறாங்களா? நல்லா கவனமா பாத்துக்கோங்க. என்ன செய்ய போறாங்க? எண்பது சென்டிமீட்டரும் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டரும் அகலம் உள்ள செவ்வகம் வெட்டப்படுது. அப்ப எண்பது எழுபது. சரியா? ஓகே, நாங்க அதை வெட்டி பார்ப்போம் அப்படின்னு சொன்னா அந்த புள்ளி கோடு போடுற மாதிரிங்க, டொட்டட் லைன்ஸ் இதெல்லாம் வெட்டுறோமா? ஓகே, இது வந்து எண்பது. ஓகே, எண்பது. இந்த நீளம் வந்து எழுபது, அகலம் எழுபது, நீளம் எண்பது, அகலம் எழுபது. சரியா? இப்படி ஒரு சதுரத்தை வெட்டி எடுக்கிறோம். இதான் கேள்வி. சரியா? சஃப்ராவும் அறுபதுன்னு ஆன்சர் பண்ணிருக்கீங்க, பாப்போம். ஓகே, அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, எப்படி வெட்டி எடுக்கிறதால கேள்வி என்னடா, வெட்டி நீக்க
சதுரத்தின் இருக்கிறது எழுபது இல்லை எழுபத்தஞ்சு.
விளங்கல. ஓ சாரியா, சாரி சாரி சாரி, எழுபத்தஞ்சா? ஓகேயா, ஓகே சரி, எழுபத்தஞ்சா? ஓகே சரி ஓகே. அப்ப இதை நாங்க வெட்டி நீக்கிறோமா இல்லையா? இப்ப வெட்டி நீக்கிறதால என்ன நடக்குதுன்னா, தொடக்க சதுரத்தின் பரப்பளவு தொடர்பாக செவ்வகத்தின் பரப்பளவு சதவீதம். சரியா? அப்ப தொடக்க சதுரம் என்று சொன்னா என்ன சதுரம்? ஆரம்பத்துல இருந்துச்சு, வெட்ட வெட்ட முதல் இருந்துச்சு இல்ல சதுரம். ஓகே, வெட்ட முதல் இருந்த சதுரம் அது தொடர்பாக இப்ப இருக்கிற சதுரம், இப்ப இருக்கிற செவ்வகம், இந்த வெட்டி எடுக்கிறது தானே ஒரு செவ்வகம் உண்டு. ஓகே, செவ்வகத்தின் பரப்பளவு சதவீதம். அப்ப நீங்க நல்லா கவனமா நோட் பண்ணிக்கொள்ளணும். தொடர்பாக என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்கன்னு சொன்னா, தொடர்பாக என்ற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறாங்க? தொடக்க சதுரத்துக்கு பயன்படுத்துறாங்க, அப்படித்தானே? ஓகே, அப்ப தொடர்பாக என்று பயன்படுத்துறது இப்படி ஒரு கோடுன்னு போட்டுக்கோங்க, சிம்பிள். இப்படி ஒரு கோடுன்னு போட்டுக்கோங்க. தொடர்பாக என்று பயன்படுத்துறது இந்த கோட்டுக்கு கீழே வரும், அதுல பரப்பு. அப்ப தொடக்க சதுரத்தின் பரப்பளவு என்ன? நூறு தர நூறு. சரியா? நூறு தர நூறு. இது தொடக்க சதுரத்தின் பரப்பு. இப்ப தொடர்பாகன்னு சொன்னா இந்த பெருமானம், இந்த தொடக்க சதுரத்தின் பரப்பளவு கீழுக்கு வரணும், இந்த கோடன்னு கூட அதுக்கு கீழே வரணும். செவ்வகத்தின் பரப்பளவு சதவீதம். இப்ப செவ்வகத்தின் பரப்பு மேலுக்கு வரணும். செவ்வகத்தின் பரப்பளவு என்ன? எண்பது தர எழுபத்தஞ்சு.
ஆறாயிரம்.
சரி, இதை நாங்க சுருக்கலாம். சதவீதம் எவ்வளவுக்கு பாக்குறேன்? நூறுக்கு பார்க்கணும். சதவீதம் எவ்வளவு? நூறுக்கு பாக்குறேன், நூறு பெர்சன்டேஜ். சரியா? இப்ப நாங்க என்ன செய்வோம்டா, ஓகே, இதுல சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்டா, இருபத்தஞ்சால இதை வெட்டலாம். ஃபர்ஸ்டுக்கு நூறு ஆல இதை வெட்டுவோமா? நூறு நூறு போயிடும். இப்ப இருபத்தஞ்சால வெட்டினோம்டா மூணு தடவை, இதை வெட்டினோம்டா நாலு தடவை. சரியா? திருப்பி நாலால இந்த எண்பதை வெட்டினோம்னு சொன்ன எத்தனை? இருபது தடவை. அப்ப இருபது தர மூணு எவ்வளவு? அறுபது. அப்ப அறுபது பெர்சன்டேஜ் ஆன்சர்.
சரியா? பாருங்க, வெரி சிம்பிள் கொஸ்டின், மிகவும் இலகுவான கேள்வி. பாருங்க, அப்ப தேர்ட் ஆன்சரா? அப்போ ஒரு ஆள் ஆன்சர் பண்ணிருந்தீங்க, ரெண்டு பேர், லுக்ஷி, சஃப்ரா. ஓகே, வெரி குடா. மத்தாக்கள் ஓகேயா சொல்லுங்க. சுதர்ஷினி ஓகேயா? டவுட்னு சொன்னீங்க, கிளியரா?
Sir clear sir. Okay.
Okay, இது யாரும் விளங்கலாட்டி சொல்லுங்க பாப்போம். சுருக்கல் விளங்காம விளங்கலாட்டி யாருக்கு நான் பொறுப்பு இல்லை. இது எப்படி பிரிக்கிறேன்னு சொல்லி கேட்டா நான் பொறுப்பு இல்லை, அது சின்ன சுருக்கல் இது. சரியா? மற்ற விலங்குலாட்டி சொல்லுங்க.
விளங்கிட்டு சார்.
ஓகே, விளங்கித்தானே? ஓகே, சரி. இதே கேள்வி இப்படி வந்தா எப்படி செய்வீங்க? அதாவது தொடக்க சதுரத்தின் பரப்பளவோ, சரியா? ஓகே, இப்படியா அந்த கேள்வியை கொஞ்சம் நான் மோடிஃபை பண்ணேன். தொடக்க சதுரத்தின் பரப்பளவு தொடர்பாக புதிய சதுரத்தின் பரப்பளவு சதவீதம் ரெண்டு வந்தா எப்படி செய்வீங்க? செவ்வகத்துக்கு பதிலாக எப்படி வருதுன்னு சொன்னா, இதுக்கு பதிலாக உங்களுக்கு வேர்ட் வருது புதிய, ஓகே, உருவின், ஓகே, புதிய உருவின் சதுரம் இல்லையா? புதிய உருவின் பரப்பளவு சதவீதம். இப்படி கொஸ்டின் வந்தா இப்படி செய்வீங்க. என்ன ஆன்சர் வரும் சொல்லுங்க? புதிய உருவம் என்ன உருவம் சொல்லுங்க? என்ன புதிய உருவன்றதால நீங்க என்ன விளங்கி கொள்றீங்க? அதாவது செவ்வகத்தை வெட்டி நீக்கின பிறகு ஒரு உருவம் வருதா இல்லையா? செவ்வகத்தை வெட்டி நீக்கின ஒரு உருவம் வருமா? ஓகே, அதுதான் புதிய உருவம். அந்த புதிய உருவின் சதவீதம் என்ன? தொடக்க சதுர சதுரத்தின் பரப்பளவு தொடர்பாக புதிய உருவின் பரப்பளவு சதவீதம் என்ன? என்ன வரும்? என்ன ஆன்சர் சொல்லுங்க.
சார் நாற்பது வீதமா?
ஓகே, ஒரு ஆள் நாற்பது வீதம்னு சொல்லிருக்கீங்க. சஃப்ரா நாற்பது, பாத்திமா நாற்பது. Okay, very good very good. நாற்பது தான் சரியா? அப்ப நாற்பது எப்படி கண்டீங்க சொல்லுங்க? நாற்பது எப்படி பாத்தீங்க? நாற்பது ஆன்சர் சொன்ன ஒரு ஆள் சொல்லுங்க எப்படி பாத்தீங்க?
சார் அந்த வெட்டி நீக்கப்பட்ட செவ்வகத்தோட சதவீதம் வந்து அறுபதா இருந்தா சார், அதோட பேலன்ஸ் வந்து நூறுல வந்து அப்ப நாற்பதா தானே சார் இருக்கும்.
Very good very good. Ah Sudharshini very good. அதான், அதாவது நூறுல இருந்து அறுபதை கழிச்சுட்டா பேலன்ஸ் நாற்பது இல்லைங்க தானே? ஓகேயா, வெரி குட். ஆ வெரி குட். பாத்திமா ஓகே, அவங்க போட்டீங்க, வெரி குட். அதான் விஷயம். அப்ப நூறுல இருந்து இந்த அறுபதை கழிச்சுட்டா சரி விஷயம் முடியுது. அப்ப உங்களுக்கு ஐடியா விளங்கிட்டு, உங்களுக்கு அந்த ஐடியா விளங்கணும் மட்டுத்துக்காக தான் நான் அப்படி ஒரு கேள்வி கேட்டேன். ஐடியா விளங்கிட்டு தானே?
ஓ சார்.
ஓகே, இப்படி கேள்வி வந்தா செய்வீங்க தானே?
ஓகே, சரி, அடுத்த கேள்வி.
ஆ சார்.
இந்த கொஞ்சம் டவுட் சுதர்ஷனி கொஞ்சம் டவுட் சொல்லியிருக்கீங்க, லுக்ஷி சொல்லியிருக்கீங்க நூத்தி ஐம்பது மில்லி லிட்டர்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நாங்க பார்ப்போமா, கேள்வியை பார்ப்போம். அப்ப கேள்வியை பாருங்க. பாஷன் பழச்சாறையும், பாஷன் சொல்லுது என்ன, ஃபெஷன் ஃப்ரூட் என்னது? ஓகே, ஃபெஷன் ஃப்ரூட்டுக்கு தமிழ் பதத்துல போட்டீங்கன்னா ஃபஷன் பாஷன் பழமா. ஓகே, பாஷன் பழச்சாறையும் தூய மாம்பழ சாறையும் கனவளவுப்படி ரெண்டுக்கு மூணு விகிதத்துக்கு கலந்து ஒரு பழச்சாறு தயாரிக்கப்படுது. சென்னை மிக்ஸ் பண்ணியா மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று செய்யறாங்க, மிக்ஸ் ஃப்ரூட் ஜூஸ் ஒன்று செய்ய போறாங்க. ஃபெஷன் ஃப்ரூட் மேங்கோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாங்க. ரெண்டுக்கு மூணு ரெண்டு விகிதத்துல கலந்து ஒரு பழச்சாறு ஒன்று தயாரிக்கப்படுதான். இக்கலவை ஒரு பழப்பானத்தை ஆக்குமாறு நீருடன், சரியா, ஒன்றுக்கு மூணு என்ற விகிதத்துக்கு ஐதாக்கப்படுகிறது. சரியா, இதுல ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டு சாறையும் கலக்குறாங்க. என்ன செய்யறாங்க, ஃபெஷன் ஃப்ரூட்டையும் மேங்கோவையும் கலக்குறாங்க. சாறை கலந்ததுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, தனியே சாறை மட்டும் கலந்து குடிக்கல தானே கஸ்டமர்ஸுக்கு. ஸோ என்ன செய்யறாங்க, நீரோட கலக்குறாங்க. சரியா, அப்ப பழப்பானத்தை ஆக்குமாறு நீருடன் விகிதம் ஒன்றுக்கு மூணுக்கு ஐதாக்கப்படுகிறது. ஐது செறிவு, ஐது கண்டு என்ன சொல்லுங்க, ஐதாக்கப்படுதுன்னா என்ன அர்த்தம் யாருக்கும் தெரியுமா? ஐதாக்கப்படுது என்ன? அதாவது ஐதான ஹெச்சிஎல் எல்லாம் படிச்சிருப்பீங்க, கெமிஸ்ட்ரியில எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஐதான ஹெச்சிஎல், ஐதான சல்பூரிக் அமிலம், ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் எல்லாம் படிச்சிருப்பீங்க. என்னது ஐதானண்டா? ஐது செறிவு என்ன வித்தியாசம்? ஐதுன்னு சொன்னா டைலூட், அதாவது லூஸ் பண்ற, லூஸ் பண்ற, லூஸ் பண்றேன்னு சொன்னா நீரை கூடுதலா சேர்த்தா லூஸ் ஆகும் ஒரு கலவை. அப்ப இதுல ஐதாக்குறதுக்கு நீர் எது? ஒன்றுக்கு மூணுன்ற விகிதம்ண்டா எது நீர்? ஒன்று என்று சொல்லுது நீரா, மூணுன்றது நீரா சொல்லுங்க? மூணு தான் நீர். ஏன்னா கூடுதலான நீர் சேர்ந்தா தான் ஐதாகும். அப்ப விகிதம் எங்க கூட இருக்குன்னா மூணு. அப்ப மூணு தான் நீர், ஒன்று அந்த கலவை. சரியா, ஒன்று அந்த பழச்சாறு, மிக்ஸ் பண்ண பழச்சாறு தான் ஒன்று, நீர் தான் மூணு. அப்ப ஒன்றுக்கு மூணு. சரியா, ஐதாக்கப்படுகிறது. இப்பழப்பானத்தின் ஒரு லிட்டரில் உள்ள பஷன் பழச்சாறின் கனவளவு யார்? அப்ப ஒரு லிட்டர்ல அந்த பழச்சாற கனவளவு என்னன்னு சொல்லி எங்களை கொஸ்டின். சரி, அப்ப இதுக்கு நாங்க ஃபெஸ்டுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா பாருங்க, ஃபெஸ்டுக்கு நாங்க எப்படி போடணும்? Okay, passion passion fruit, okay P போடுறேன்னா ஃபெஷன் ஃப்ரூட் பி. ஓகே, அடுத்தது மேங்கோ எம். சரியா, ஃபெஸ்டுக்கு இது ரெண்டுக்குமான விகிதம் இரண்டுக்கு மூணு. சரியா, ரெண்டுக்கு மூணு.
பிறகு என்ன செய்யறாங்கன்னா இதுல மிக்ஸ் பண்ண கலவை ஒன்று இருக்குதா, இதை மிக்ஸ் பண்ண கலவை, இதை மிக்ஸ் பண்ணி வார கலவை. ஓகே, அப்ப கலவைன்றதால ஓகே சோல்வெண்ட், ஓகே அதுக்கும் இந்த வாட்டருக்கும் நீருக்கும் இடையிலான விகிதம் ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு. சரியா? இப்ப சொல்றாங்க என்னன்னா பழப்பானத்தின் ஒரு லிட்டரில் உள்ள ஃபஷன் ஃப்ரூட்டின் கனவளவு எவ்வளவு? சரியா? ஒரு லிட்டர் எடுத்தீங்கன்னா இல்ல ஃபஷன் ஃப்ரூட் அளவு எவ்வளவு கேட்கலாம். Simple question. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டும் தான் பாருங்க, இது ரெண்டும் தான் இங்க ஒன்றாக கருதப்படுது. சரியானே? மூணு வந்து நீர் வாட்டர். சரியா? இப்ப ஒரு லிட்டர் எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு லிட்டர்னு சொன்னா எவ்வளவு? ஆயிரம் மில்லி லிட்டர். ஒரு லிட்டர் சமம் எவ்வளவு? ஆயிரம் மில்லி லிட்டர், ஆயிரம் மில்லி லிட்டர். சரியா? அப்ப இது எக்ஸ் எடுத்தீங்கன்னா இது எத்தனை? மூணு எக்ஸ். அப்ப நாலு எக்ஸ் தான் ஆயிரம் மில்லி லிட்டர். நாலு எக்ஸ் தான் எவ்வளவு? ஆயிரம் மில்லி லிட்டர். சரியா? அப்ப எக்ஸ் எவ்வளவு பாருங்க, எக்ஸ் எவ்வளவு? இப்ப இருநூத்தி ஐம்பது.
இருநூத்தம்பது.
ஓகே, இருநூத்தி ஐம்பது மில்லி, இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் தான் எக்ஸ். சரியா? ஓகே, அப்ப இதுல எத்தனை பங்கு? இது ரெண்டு வை, இது மூணு வை. மடங்குல எடுப்போமா? வை மடங்குல எடுப்போம். இது ரெண்டு வை, மூணு வை. அப்ப எத்தனை? அஞ்சு வை. இந்த அஞ்சு வை தான் எங்களுக்கு என்ன? இருநூத்தி ஐம்பது. சரியா? இந்த அஞ்சு வை தான் இருநூத்தி ஐம்பதுண்டா வை எவ்வளவு? வை ஐம்பது. சரியா? எங்களுக்கு கேள்வி என்ன கேட்கிறாங்க பாருங்க, பாஷன் பழச்சாறு, அதாவது ஃபேஷன் ஃப்ரூட். ஃபேஷன் ஃப்ரூட் எவ்வளவு? ரெண்டு வை. இந்த ரெண்டு வை தான் ஃபேஷன் ஃப்ரூட். அப்ப ரெண்டு வை எவ்வளவு? நூறு மில்லி.
நூறு.
ஓகே, நூறு மில்லி. சரியா? கிளியர்? அப்ப செகண்ட் ஆன்சரா நூறு மில்லி. பாருங்க பாப்போம். லுக்ஷி விளங்கிட்டா? நூத்தி ஐம்பது சொல்லியிருக்கீங்க, விளங்கிட்டா உங்களுக்கு?
ஓம் சார்.
ஓகே, சுதர்ஷினி டவுட்னு சொல்லிங்க, விளங்கிட்டா உங்களுக்கு?
விளங்கிட்டு சார்.
ஓகே, மற்றாக்கள் பாத்திமா, ஷஃப்ரா விளங்கிட்டா? ஷர்ஃபான் ஓகே அவங்களுக்கு? ஓகே, இல்ல சில பேர் ஆன்சர் பண்ணாங்க, நேரத்தோட ஆன்சர் பண்ணாங்களே தான் நான் கேட்கிறேன், மத்தாக்கள் ஒவ்வொரு கேட்கல. ஓகே, சொல்லுங்க, விளங்கிட்டு தானே? விளங்கலாட்டி சொல்லிக்கணுமா? சரி, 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 அடுத்த கேள்விக்குள்ள நாங்க
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.